Praise the Lord and glory in the name of Jesus Christ. So today's verse is gonna be Ezekiel thirty-six twenty-five. Then I will sprinkle clean water on you, and you shall be clean. I will cleanse you from all your filthiness and from all your idols. So இந்த வருஷத்துக்கு காட் வந்து நான் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம வந்து முன்னாடி வந்து நம்ம எவ்வளோ தப்பு செஞ்சுருக்கலாம், எவ்வளோ வந்து கெட்ட விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒன்ஸ் நம்ம வந்து கடவுளை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் அவரை வந்து ஃபாலோ பண்ணி போகும்போது வந்து காட் வந்து என்ன பண்ணுவார்னா வந்து அந்த சின்லேருந்து வந்து காட் வந்து நம்ம வந்து பியூரிஃபை பண்ணி ஒரு பெட்டரான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனை வந்து காட் வந்து மாற்றுவார். ஸோ இதனால் நம்மளோட லைஃப்பில் நம்ம வந்து பாஸ்டில் பண்ண எல்லா தப்பையும் யோசி யோசித்து பார்க்காம வந்து அதுக்காக காட் கிட்ட ஃபர்கிவ்னஸ் வந்து கேட்டு ஃப்யூச்சரில் அந்த தப்பை பண்ணாமல் வந்து நம்ம வந்து கா காடோட பாத்தை வந்து ஃபாலோ பண்ணோம்னா நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு பர்சனாக வந்து இருப்போம். ஸோ அதனால இனிமேல் நம்மளோட லைஃப்பில் எந்த ஒரு சின்னுமே வந்து நம்ம வந்து பண்ணாமல் இருக்கணும். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் முன்னாடி எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் ஏசப்பா எங்களை வந்து மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஏசப்பா இனிமேல் ஏசப்பா எந்த தப்புமே பண்ணாமல் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து உங்களை வந்து ஃபாலோ பண்ணி வரதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.